நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூம் பிரவச்சனத்தில் நாம் கிட்டத்தட்ட நான்கரை வருடங்கள் கழி மூன்றரை வருடங்கள் கழித்து நான்காவது வருடம் கம்ப்ளீஷனை அடைகின்றோம். இன்னும் கிட்டத்தட்ட ஆயிரம் மணி நேரம் இந்த பிரவச்சனமும் இந்த சந்தை அது ரெண்டும் சேர்ந்து ஆயிருக்கு. இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி வாதரோக நிவர்த்திக்காகவும் லோகக்ஷேமத்திற்காகவும் நாராயண பட்டத்திரியால் குருவாயூரப்பன் மேல் சமர்ப்பிக்கப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் தசகம் எண்பத்தி ஒன்பது வ்ருகாசூரன் வதம். இந்த தசகம் ஹரிகாம்போதி அப்படிங்கிற அழகானதொரு ராகத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தசகம் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய விசேஷத்தை பார்ப்போம். அதாவது இன்றைய விசேஷம், இன்றைக்கு அமாவாசை. நம்மளுக்கெல்லாம் தெரியும், இன்று அதாவது இருபத்தி ஒன்பது மூன்று பங்குனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த இன்றைக்கு நாள் சூரிய கிரகணமும் சேர்ந்த நாள். நம்ம பெரியவா ஏகாதசி விரதம், ஏகாதசி பேலன்ஸ்ல இருக்கணும்னு சொல்லிருக்கா இல்லையா? ஏகாதசி அறுபது நாழின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்திற்கு முதல் நாள் வந்து நாற்பது நாள் இருக்கும், அடுத்த நாள் பதினஞ்சு நாள் இருக்கும், இருபது நாள் இருக்கும், பத்து நாள் இருக்கும். ஆனால் அடுத்த நாள் தான் வச்சுக்கணும். ஏன் சுவாமி அது? நம்ம கொஸ்டின் நிறைய இருக்கும் இல்லையா? ஏன் இந்த ரீசன், எதற்கு இன்றைக்கு வந்து கிரகணம்? நம்ம அமாவாசை அப்படின்னாலே பௌர்ணமி அமாவாசை அப்படின்னாலே தெரியும், மறைக்கிறது, சந்திரன் மறைவது அதுதான் அமாவாசை. சந்திரன் முழு நிலவு பௌர்ணமி மறையும் நாள். கிரகணம் அப்படிங்கிறதே சந்திரனுடைய மறைவு தான். அதாவது சந்திரன் மறைந்து சூரியனை நம்மிடமிருந்து மறைக்கிறது, சந்திரன் நடுவில் வந்து சூரியனை மறைக்கிறது தான் கிரகணம். சூரிய கிரகணமும் சந்திர கிரகணம் மாற்றி மாற்றி வரக்கூடியது. இன்றைக்கு அமாவாசை என்று வரக்கூடியது சூரிய கிரகணமாகவும், பௌர்ணமி என்று வரக்கூடியது சந்திர கிரகணமாகவும் நமக்கு இருக்கு. ஒரு நாம் என்ன சொல்லிருக்கோம், கிரகணம் அப்படின்னா நேர்கோட்டில் வரும் அப்படிதான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இன்னைக்கு அமாவாசை எவ்வளோ நாழியோட முடிஞ்சிடுறதுன்னு பாருங்க, ஆனால் கிரகணம் எப்போ ஆரம்பிக்கிறதுன்னு பாருங்க. ஸோ எப்பயுமே இப்போ நம்மளுக்கு ஒரு அடிபட்டுது அப்படின்னா அடிபட்டதுக்கு அப்புறம் தான் வலிக்க ஆரம்பிக்கும். அந்த இம்பேக்ட் அப்படிங்கிறது அது நிகழ்விற்கு பிறகு ஆரம்பிக்கக்கூடியது அல்லது நிகழ்வின் போது ஆரம்பிக்கக்கூடியது. அந்த மாதிரி இன்றைக்கு ஒரு கிரகணம்.
இன்றைக்கு கிரகணம் மட்டுமில்லை, மீன ராசி. ஏன்னா இது வந்து மீனம் மாதம் இல்லையா, சூரியனுடைய பங்குனி மாதம், அது சூரியன் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதம். அமாவாசை, அதனால சூரியன் கூட சந்திரன் இருக்கிறது மீனராசியில இருக்கார். ஆல்ரெடி அங்க உட்கார்ந்து இருக்கிறது ராகு, புதன் அண்டு சுக்கிரன். இதற்கூட இன்னைக்கு ராத்திரி, அதாவது இந்த இந்த நல்லதொரு சந்தர்ப்பத்துல போய் சேர்றார். யாரு? கிரகணத்தின் போது போய் சேர்றார். இங்கேருந்து சனி புரட்டாதி நட்சத்திரத்திலே மூன்றிலிருந்து நான்காம் பாதத்துக்கு போறார். எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இன்றைக்கு ஒரு ஆறு கிரகங்கள் சேர்றது மட்டுமில்லை, அந்த வீடு குருவனுடைய வீடு. குரு மூன்றாம் இடத்துல ரிஷபத்துல இருக்கார். சனியினுடைய மூன்றாம் பார்வை குருவுக்கு படுறது. இந்த ராகு இங்க இருக்கிறதுனால ஏழாம் வீடு கன்னி, கன்னியிலிருந்து கன்னியில் இருக்கக்கூடியது கேது, கேதுவால் பார்க்கப்படுகிறது. ராகுவும் கேதுவும் நம்மளுக்கு தெரியும். ஸோ கிட்டத்தட்ட செவ்வாய் மட்டும்தான் நான்காம் வீட்டில் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். நான்காம் வீட்டில், அதாவது மிதுன ராசியில் இருக்கார் செவ்வாய். அவர் மட்டும் தவிர்த்து மற்ற அத்தனை கிரகங்களும் இங்கே தான் ஒன்னா கூடி ஒரு கிராவிடேஷன் ஃபோர்ஸ்ல இருக்கு. ஒன்னா கூடி இருக்கிறது ஆறு கிரகம், கூட சப்போர்ட்டிங் கிரகம் இருக்கிறது குருவும் கேதுவும். ஸோ எட்டு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு நாம சொல்லலாம் இன்னைக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு விசேஷமான நாள் பல ராசிகளுக்கும் பலருக்கும். இது எவ்வளவு நாளைக்குன்னா, இன்னைக்கு சந்திரன் ஒரு பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதிக்கு அப்புறமா கிளம்பிடுறான்னு வச்சுக்கோங்க. இரண்டு மூணு நாட்கள் இருந்தார். ஆனால் அதற்கப்புறம் இந்த ஐந்து கிரகங்களும் இருக்கத்தான் போறது. இன்னும் பதினஞ்சு நாளைக்கு சூரியனுடைய பெயர்ச்சி ஆற வரைக்கும், சூரியன் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு செல்லும் வரையில் இந்த பதினஞ்சு நாள் எல்லாருக்குமே ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய நாள். ஏன்னா இதுல செவ்வாயினுடைய இம்பாக்ட் இல்லை இருந்தாலும் ஒரு மனசு திருப்திப்பட்டுக்கலாம். ராகு சந்திரன் சூரியன் எப்படி கேதுவால் பார்க்கப்படுறதுனால நம்மளுக்கு தெரியும் எந்த விசேஷங்கள்லாம் இருக்கும்னு. அது குரு அஃபெக்டட் என்ன, மூன்றாம் பார்வையா சனி பார்க்கறதுனால குரு அஃபெக்டட். இவ்வளவும் இந்த இடத்துல நடக்கிறது. இந்த ஒரு இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா நிகழுது. முப்பது வருஷத்துக்கு ஒரு தரம் நிகழக்கூடியது இருந்தாலுமே இந்த இம்பாக்டுங்கிறது என்ன ஒரு விசேஷம்னா பதினஞ்சு டிகிரிக்குள்ள எல்லாமே வந்துடுறது. ஒரே ஒரு கிரகத்தை தவிர மற்ற பிளானட் எல்லாமே பதினஞ்சு டிகிரிக்குள்ள வந்துடுறது. புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்குள்ளேயே வந்துடுறது. புரட்டாதி ஒரு காலம், உத்திரட்டாதி நான்கு காலில் மூன்று கால், கிட்டத்தட்ட நான்கு காலுக்குள்ளேயே வந்துடுறது. அதனால கிராவிடேஷன் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கிறதால ஒருத்தருக்கு நமக்கு இம்பாக்ட் அதிகமாக இருக்கும். இந்த சந்தர்ப்பங்கள் என்னென்ன இருக்கு, என்னெல்லாம் நிகழலாம் அப்படிங்கிறத ஒரு நான் தனியாக என்னுடைய யூடியூப்ல காணொலி போட்டிருக்கேன், முடிஞ்சேன்னா போய் பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம வேண்ட வேண்டியது பகவானுடைய கிருபை.
அந்த பகவானுடைய கிருபையை வேண்டினோம்னா பகவானுக்கு தெரியும் என்ன கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதைத்தான் இந்த பிருகுவின் மூலியமாகவும் விருகாசுரனுடைய விருகனுடைய கதையின் மூலியமாகவும் நமக்கு சொல்றார். விருகன் யாரு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது ஒரு மனிதன் சாதாரணமாக யாருமே தோன்றின் போது நல்லவனாத்தான் தோன்றுறான். அவனுடைய செய்கைகள், செயல்கள், அவன் வாங்கி வந்த வரம், இதையெல்லாம் சேர்த்து தான் அவன் எப்படி இருக்கான், மனிதனா இருக்கானா, அசுரனா இருக்கானா, இல்ல தேவனாரானா அப்படிங்கிறது. இது விருகன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மத்குனியனுடைய மருமகன் சகுனி, சகுனியனுடைய பிள்ளை விருகன். இவன் அசுரனாக, சகுனி அசுரன் இல்லை பார்க்கணும். ஆனா சகுனியுடைய பிள்ளையாக வரக்கூடிய விருகன் அசுரனாரான். ஏன் அசுரனாரான் அப்படிங்கிறத இவர் விளக்கிறார் பாருங்க. முதல் ஸ்லோகம், ரமா ஜானே ஜானே யதிக தவ பக்தேஷு விபவோ ந சத்ய சம்பத்ய அதிக அதிகம் அதக்ருத்வா தசமினாம் பிரசாந்திம் கிருத் வைவ பிரதிசிஷ பிரதிசசி தத காமம் அகிலம் காமம் அகிலம் பிரசாந்தேஷு க்ஷிப்ரம் ந கலு பவதீயே ஸ்ருதிகதாக. ரமாஜானே ஏ லக்ஷ்மிகாந்தா, ரமா லக்ஷ்மி, லக்ஷ்மியினுடைய காந்தனாக விளங்கியவனே நாராயணனே, இந்த உலகத்திலே இக இந்த உலகத்திலே இருக்கக்கூடியது என்ன தவ நம்முடைய பக்தேஷு விபகா, பக்தர்களிடையே இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம் எவ்வளவுதான் வேண்டினாலும் உண்டாவதில்லையே. ந சம்பத்திய, ஏன் உண்டாவதில்லையே அப்படிங்கிறார். அவருக்கே கவலையா இருக்கு. யாருக்கு? நாராயண பட்டத்திற்கே சொல்றார், இது உண்டாவதில்லையே, என்ன ரீசன்? யாதொன்றும் உண்டோ, ஏதாவது விஷயம் இருக்கா, எது ஏதாவது இருக்கா? அந்த உலகத்துல இந்த உலகத்துல என்னென்ன உண்டு பண்றது? மதத்தை உண்டு பண்ணுவதால் நான் எண்ணுகிறேன். மதம் அப்படின்னா இந்த இடத்துல மதம் அதாவது யானைக்கு பிடிக்கக்கூடிய ஒரு சில நம்மை ஆட்கொள்ளக்கூடியது ஈகோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். கொஞ்சம் வந்துருத்துனாலே இது ஈகோ வந்துருமோ? யார் பேசுறா? நாராயண பட்டத்திரி. எண்பத்தி ஒன்பது தசகங்கள், எண்பத்தி எட்டு தசகங்கள் முடித்து எண்பத்தி ஒன்பதாவது தசகத்துல பெருமாளை வேண்டாச்சே சொல்றார். கொஞ்சம் ஏதாவது நம்மளுக்கு ஐஸ்வர்யம்னு வந்துருத்துனா ஈகோ வந்துருமோ கூட? என்ன கேள்வி பாருங்க. அப்போ அவர் எவ்வளவு அனுபவிச்சிருக்கார், எவ்வளவு பார்த்திருக்கார், எவ்வளவு தெரிஞ்சுன்னு இருக்கார் பாருங்க. பகவான்கிட்ட கேட்கிறார், கிருஷ்ணா நான் உன்னை பார்க்கணும்னு இங்க வந்தேன், என்னால உட்கார்ந்து இடத்த விட்டு ஏந்திருக்க முடியலையே கிருஷ்ணா, கழுத்தை திருப்பி உன்னை நான் பார்க்க முடியலையே அப்படின்னு இவர் மனசார கிருஷ்ணன்ட்ட வேண்டிச்சு. கிருஷ்ணன் சொல்றார், பட்டத்திரி கவலைப்படாது, உனக்கு தான் கழுத்தை திருப்ப முடியலையே, கழுத்து எனக்கு வரலையே, நான் கழுத்தை திருப்பி உன்னை பார்ப்பேனே, நீ பாடு. என்ன அனுகிரகம் பாருங்க.
என்று சொல்லக்கூடிய அந்த கிருஷ்ணனை பார்த்து பட்டத்திரி கேட்கிறார், சாந்தி அடையவர்களுக்கு சாந்தி செய்யறதுக்கு, முக்தி அடையவர்களுக்கு சீக்கிரமா பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லப்படாதா? எவ்வளோ நாள் தான் கஷ்டப்படுறது. தான் மனசில் தன்னுடைய கஷ்டத்தை வச்சுண்டு இங்க இருக்கிறவாளுடைய லோகக்ஷேமத்தையும் புரிஞ்சுண்டு அதற்கெல்லாம் அடுத்தவர்கள் படக்கூடிய கஷ்டங்களை உணர்ந்து எல்லாருக்குமாக இவர் கேட்கக்கூடிய கேள்வி, எல்லாருக்கும் பக்தன்னு சொல்லிட்டு வராளே, மற்றவாளுக்கு வேணா கேட்க வேண்டாம், உன்னை பக்தன்னு சொல்லி உங்ககிட்டயே சுத்தி சுத்தி வரானே, அவனுக்காவது நீ அழு அருள் பாலிக்க கூடாதா? ஏன் இதுல இருந்து வழுவி போறீங்க? ஜுதிகையா ஏன் இங்கேருந்து டிவியேட் ஆகி போறேன் இல்லையா? அவன் ஏன் இவ்வளோ சோதிக்கிற? சிம்பிளா சொல்லணும்னா, ஏன் கிருஷ்ணா இவ்வளோ சோதிக்கிற? அவன் ஒண்ணுதானே நம்பி வந்திருக்கான், திரும்ப திரும்ப அவனை சோதிக்கிறிய கிருஷ்ணா, இது நியாயமா உனக்கு அப்படின்னு பட்டத்திரி கிருஷ்ணனை பார்த்து கேட்கிறார். அவன் எப்படிப்பட்டவன்? நிர்குண பிரம்மமுடையவன். அதை அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்க. ஹே பிரபுவே, எப்படியெல்லாம் உன்னை இருக்க வேண்டியன்னு நினைக்கணும்னு நினைச்சோமோ அப்படியெல்லாம் நீ இல்லையா? என்னை ரொம்ப சோதிக்கிறியே கிருஷ்ணா. சத்ய பிரசாத சத்ய பிரசாத ருஷிதான் விதி சங்கராந்தீன் கேஷித் விபோ நிஜகுணான் அனுகுணம் பஜந்தஹ பிரஷ்டா பவந்தி பத கஷ்டம தீர்க்க கஷ்டம் அதீர்க்க தருஷ்டியா ஸ்பஷ்டம் வ்ருகாசுர உதாகரணம் கிலாஸ்மின். விபோ ஹே விபவஹா, ஹே விபோ சத்யா, ஹே விபோ, தாங்கள் வாசனைக்கு தகுந்தபடி சந்தோஷிப்பவர்களும் கோபப்படுவர்களும். நீ என்ன நினைக்கிறையோ அதை தான் நடத்திக்கணும். இவ்வளோ நாள் பார்த்தோமே, எவ்வளோ உன்னை வேண்டினா கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு உன்னை சுற்றி சுற்றி வந்திருந்தாலே அவளுக்கு நீ எத்தனை வயசுக்கு அருள் பாலிச்ச? உன்னையே சுற்றி வந்த கோபர்களுக்கும் கோபியர்களுக்கும் எப்ப நீ உன்னை காண்பிச்ச? உன்னுடைய ரசக்கிரீட்டை எப்போ அவர்களுக்கு காண்பிச்ச? எவ்வளோ நாள் கழிச்சு கிருஷ்ணா. யார் யாரெல்லாம் உன்னை சுற்றி வரா? பிரம்மா, சங்கரன், சங்கரஹா, பிரம்மா, இவர்களெல்லாம் உன்னை சேவித்து தீர்க்க தரிசனம் இல்லாததால பிரஷ்டர்களாக ஆகிறார்கள். அவர்களாலேயே உன்னை புரிஞ்சிக்க முடியல கிருஷ்ணா, நீ என்ன பண்ணுவேன்னு தெரியல. சாணானப்பட்ட என்னாலையும் என்னை போன்று இருக்கக்கூடிய சக மனிதர்களாலையுமா உன்னை புரிஞ்சிக்க முடியும்? இது ரொம்ப கஷ்டம். அவரே சொல்ற மிக கஷ்டம், வதக கஷ்டம். எப்படிப்பட்டது? வதக கஷ்டம். இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த விஷயத்துல ஒரு உதாகரணம் நான் சொல்றேன். அவர் சொல்ற இந்த விஷயத்தில் வ்ருகாசுரன் ஒரு உதாரணமான்றோ? யாரவன்? வ்ருகாசுரன் ஒரு உதாகரணம் அன்றோ அப்படின்னு அவர் சாதிக்கிறார். இதுதான் ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது.
ஹரிஷி நிர்குண சாட்சாத் புருஷ பிரகிருதே பரஹ ச சர்வ திருக்கு உபதிருஷ்டா தம் பஜன் நிர்குணோ பவேத். எப்படிப்பட்டவன் நீ? நிர்குணம் உடையவன், எல்லா விதமான குணத்தையும் உடையவன், எல்லா விதமான குணமும் இல்லாதவன். நீருக்கு என்ன குணம் இருக்கு? தனியா ஏதாவது குணம் இருக்கா? இல்லையே. அந்த மாதிரி ஹரி ஹரிர்ஷி ஹரிர்ஹி நிர்குணா சாட்சாத் புருஷா, புருஷோத்தமன் அப்படின்னா அவன் தானே சாட்சாத் புருஷன். பிரகிருதியை பரக அவன் தானே பரபிரம்மம். ச சர்வ திருக்கு உபதிருஷ்டா தம் பஜன் நிர்குணோபவேத்து. அப்படி பண்ணுவேன், உன்னை பூஜிக்கிறாளே, நீ ஏதாவது கொஞ்சம் தயவு காட்டக்கூடாதா? என்ன கிருஷ்ணா நீ இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்களே அப்படின்றாரே. அதுக்கு உதாரணமா நான் சொல்றேன் அப்படின்னு விருகாசுரனுடைய கதையை உனக்கு நான் உதாரணமா சொல்றேன் அப்படின்னு சொல்றார். அந்த விருகாசுரன் யார் அவன்? சகுனிஸ் சகுனி ஜஸ் சது நாரத மேகதாக துவரித தோஷம் அப்ருஷ்ச ததீஸ்வரம் ச ச திதேஷ கிரீஷ உபாசித்தும் ந து பவந்தம் பந்து மசா துஷூஹு. அதாவது இவன் யாரு? சகுனி ஜ ச து, சகுனியனுடைய புத்திரனான அந்த விகாசுரன் என்ன பண்றான் இவன்? ஒரு நாள் நாரதர்கிட்ட வரான். எனக்கு சீக்கிரமா சந்தோஷம் வேணும். இந்த காலத்து பாலிட்டிஷியன்லாம் இருக்கானே, அதுக்கெல்லாம் முன்னாடியே அந்த காலத்து பாலிட்டிஷியன், நான் இப்பயே ஒரு கோடி ரூபாய் சம்பாதிச்சாகணும், என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, இதை வச்சு எப்படியாவது ஒரு கோடி நான் சம்பாதிச்சாகணும், என்ன வழி என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நீ தான் எனக்கு அனுகிரகம் பண்ணணும். எப்படி? நீ தான் எனக்கு வழி சொல்லணும். நாரதரை நீர் வந்து மாட்டினீர், நான் இப்போ சந்தோஷமா இருக்கணும், எனக்கு இப்பயே வழி பண்ணணும், நான் இப்பயே எல்லாரையும் ஆளணும், ரொம்பலாம் டிலே ஆகிடக்கூடாது. அவன் அதுக்கு உதாரணம் சொல்றான். பாகவதம் சொல்றது, ரொம்ப நாள் இழுத்துன்னு போயிடாத நாரதரே, ஏன்னா எனக்கு வயசாயிடும், நான் எவ்வளோ நாளைக்கு உட்காந்து தவம் பண்ணுவேன், ஆல்ரெடி எனக்கு வயசாயிடுத்து, இப்போதான் நான் புரிஞ்சுட்டு இருக்கேன். எதை? தவம் பண்ணினால் பெருமாளை சேவிக்கலாம், பகவானை அடையலாம், அவன் மூலியமா நாம் சக்தி பெறலாம்ங்கிறத சரியான சமயத்தில் வந்து நீர் மாட்டினீர் என்னன்னு எனக்கு கரெக்டாக சொல்லும். ஏன்னா எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா, நாரத சொன்னா அது தப்பவே தப்பாதுன்னு எனக்கு ஒரு உதாரணம் சொல்லும், உப சரியான ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்கிறான். அவர் சொல்றார், நாரதர் ஈஸ்வரனை பற்றி கேட்டார். ஈஸ்வரன் சொல்றார், பரமேஸ்வரனை உபாசி, துஷ்டர்களுக்கு பந்துவல்லாத தங்களை உபாசிக்க குறவே இல்லையே அப்படிங்கிறார். ஏன்னா இவர் கிருஷ்ணன்கிட்ட பேசிட்டு இருக்கார். ஏ கிருஷ்ணா, அந்த நாரதர் என்ன தெரியுமா சொன்னா, உன்னை காலம் பூரா நாராயண நாராயண நாராயணன்னு நாராயண ஸ்மிருதி நாராயண ஸ்மரணையோடு இருக்கக்கூடிய அந்த நாரதர் இப்பயும் பல பேர் தானே அப்படிதானே இருக்கா. நாராயண ஸ்மிருதி நாராயண ஸ்மரணையோடு இருக்கக்கூடியவாள்லாம் என்ன சொல்றாங்க? சிவ சிவன்னு தான் சொல்லிட்டு இருக்கா. அந்த பரமேஸ்வரனை போய் பாருங்கோ அப்படின்னு தான் சொல்றார். அதுக்கு நாரதர் முதலே சொல்லிட்டார், ஒன்னை உபாசிக்க சொல்லலையே கிருஷ்ணா. அவன் என்ன சொல்றான்? நாராயண நாரதர் பரமேஸ்வரனை போய் பாருன்னு சொல்லிட்டார். இங்க கிருஷ்ணன் சிரிச்சுக்கிறானா, நீயே நீரே அடுத்து ரெண்டு மூணு ஸ்லோகம் வச்சு என்ன ரீசன்னு நீரே சொல்லிட போறீர். நாரதர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு இல்லையா? அவன் என்ன கஷ்டத்துல மாட்டணும்னு விருகாசுரனுக்கு எழுதி வச்சிருக்கோ அந்த கஷ்டத்தையும் சேர்த்தல்லவோ இந்த ஈஸ்வரன் கொடுக்க போறான் அவனுக்கு. இது ஈஸ்வரனுக்கும் ஒரு பாடம். அதனால தான் நாரதர் வாயில் என்ன வந்தது, நீ பரமேஸ்வரனை போய் பாருன்னு வந்தது. அதனால நீர் ஒன்றும் சந்தோகம் சந்தேஷ சந்தேகப்படாதியும் அடுத்த மேலே இருக்கிற ஆக வேண்டியதை பாரும் அப்படின்னு கிருஷ்ணன் மானசீகமா சொல்றானாம். தங்கள் உபாசிக்கவே கூறவில்லையே அவர் அப்படிங்கிறார். பவந்தும் ந தூ, தங்களை உபாசிக்க சொல்லி கூறவே இல்லையே. இவருக்கு வருத்தம், அவசரம். கிருஷ்ணா நான் உன் எதிர்க்கே இருக்கேன், உன்னை பத்தி சொல்லவே இல்லையே, எனக்கு என்னமோ இங்க ஸ்கிரீன்ல ஓடினே இருக்கு. அவன் அப்படியே நாரதர்கிட்ட வந்து விருகாசுரன் கேட்கறது இவருடைய ஸ்கிரீன்ல ஓடுறது, அந்த நாரதர் பதில் சொல்றது இவர் சொல்றாரு. அதை பத்தியா நாரதன் உன்னை பத்தி சொல்றான், உன்னை பத்தி சொல்லல, பரமேஸ்வரனை பத்தி சொல்றான், அவனை போய் வணங்குன்னு சொல்றான், நீ சும்மாவே இருக்கியே அப்படின்னு. இதை ஸ்ரீமத் பாகவதம் என்ன அழகா சாதிக்கிறது பாருங்க. விருகோ நாமாசுரக, விருகோ நாம அசுரகா. இதுல தான் வால்மீகி ராமாயணத்துல ஒருத்தர் ஒரு கதையில கேட்டாலாம், ராவணன் யாரு, அவனுடைய தம்பி தானே விபீஷணன், விபீஷணன் யாரு அப்படின்னு. ராவணோ நாம ராட்சசகா, விபீஷணோ ராமனோ ராவணனோ ராவணோ சைவ ராட்சசகா, விபீஷணோ நாம ராட்சசகா. அதாவது என்ன சொல்றாராம் நாரதர் சொல்றாராம், இந்த மாதிரி ராவணன் வந்து சைவன், யாரு பரமேஸ்வரனை வேண்டியதுனால சைவ ராட்சசனா, விபீஷணன் பெருமாளை வேண்டியதுனால நாமம் போடுற ராட்சசனாம், நாம ராட்சசனாம் அப்படின்னு. அப்படி இல்லை அர்த்தம். ராவணன் சைவ ராட்சசகா, விபீஷணோ நாம ராட்சசகா. ஒரு பேர் தான் விபீஷனுக்கு ராட்சசன், ஆனா இவன் ராட்சசனா இல்லை, அவன் உண்மையாவே ராட்சசனா இருந்தான் அப்படிங்கிற சொல்ல வர்றது எப்படி ட்விஸ்ட் பண்ணி சொல்ற பாருங்க. அந்த மாதிரி இவன் சொல்றார், விருகோ நாம ராட்ச நாம அசுரகா. முதல்ல அசுரனா வெறும் நாமத்தோடு இருக்கக்கூடிய அசுரனா இருந்தவன் எப்படி மாறுறான்?
பரமேஸ்வரன் வேண்டியவன் உண்மையான அசுரனா மாறிடுறான் அப்படிங்கிற சொல்றார். புத்திரஹ சகுனேஹ பதி நாரதம், அந்த நாரதனை வந்து திருஷ்டுவா ஆசு டோசம் ப்ளீஸ் பண்ணி அப்படின்னு கேட்கிறார். பிரபஸ்ச தேவேஷு த்ரிஷு துர்மதிஹி, பிரபஷ் தேவேஷு த்ரிஷு துர்மதி, மூன்று பேர்ல உடனே அனுகிரகம் பண்ணணும். இவனே கேட்டுறான், நான் வேற யாரையும் வேண்டல, இந்திரன்கிட்ட போக போறது இல்லை, மற்றவ கிட்டலாம் என்ன சொல்லாத. இவனே ஆப்ஷன் கொடுத்துட்றான். யாரு? சகுனுடைய புத்திரன் விருகன், அவனே ஆப்ஷன் கொடுத்தான். அந்த மூணு பேர் யாரு? பிரம்மா விஷ்ணு சிவன்ல எனக்கு மூணு பேர்ல உடனே வரந்துடக்கூடியது யாருன்னு நாரதன்கிட்ட கேட்கறான். திருஷ்டுவா ஆசு இப்பே சொல்லு எனக்கு என்ன அதுல ப்ளீஸ் பண்ண ஆசு டோசம் பிரபஸ்ச தேஷு த்ரிஷு துர்மதி, உடனே அந்த துர்மதியால எனக்கு யார் பண்ணுவா அப்படிங்கறத சொல்லு அப்படிங்கிறான். இவரும் சொல்லிடுறார். என்ன சொல்றார் நாரதனும்? ச ஆக தேவம் கிரிஷம் உபாதாவ ஆசு சித்தயாசி. யாரு? கிரிஷம் ம மலையப்பன், அதாவது கிரியில இமயமலையில இருக்கக்கூடியவனாக வழங்கக்கூடியவன் யாரு? நீ உபாசிப்பதற்கு தகுந்தியா தகுதியானவன். அதனால நீ வந்து யாரை உபாசி? பரமேஸ்வரனை, ஈஸ்வரனை, சிவனை உபாசிப்பாயானால் உடனே உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறார் அவர். இவனும் தவம் செய்ய போயிடுறான். தவம் செய்து தவம் செய்யறா. அதே மாதிரி இவன் நினைச்ச மாதிரியே உடனே பிரத்யட்சமாறார் ஈஸ்வரன். அப்படின்னு நடக்கிறதா அப்படின்னா இல்லை. ஏன் இல்லைங்கிறது அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார் பாருங்கோ. சாரி, தபஸ்தத்வ தபஸ்துவா தபஸ்தப்துவா கோரம் ச கலு குபித சப்தமதினே சப்தமதினே ஏழாவது நாள். ஸோ ஏழு நாள் எவ்வளவு வேகம் பாருங்க அவருக்கு. சப்தமதினே சிரச்சித்வா சத்திய புரக புரக ரமு உபஸ்தாஸ்ய உபஸ்தாபிய புரதः அதிக்ஷுத்ரம் ரௌத்ரம் சிரசி கர தானேன நிதனம் ஜகநாதாத் வவ்ரே பவதி விமுகானாம் க்வ சுபதிஹி. அதாவது ஏழு நாள் கடுமையா தவம் பண்றான். ஸ்ட்ரெயிட்டா எதுவுமே இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பே கிடையாது. என்ன கடுமையான தவம். தபக தப்துவா, ரொம்ப கடுமையான தவம் புரிகிறான். ஏழாவது நாள் கோபம் அடைகிறான். நான் இவ்வளவு நாள் நாரது சொல்லிருக்க சீக்கிரம் அவனுக்கு அந்த அருள்வார்னு, ஏ சிவனே பரமேஸ்வரா உன்னை நான் இவ்வளவு நாள் தவம் பண்ணிட்டு இருக்கேனே, நீ வந்து என்ன நான் எனக்கு எதிர்க்க வந்து அருள் பண்ண மாட்டேங்கிறியேன்னு ஏழாம் நாள் முழிக்கிறான். தன்னுடைய தலையை தானே அறுத்து அந்த விரத்தமாக கொடுக்கணும்னு இவன் தலையை அறுக்கிறதுக்கு எத்தனிக்கிறான் அப்படிங்கிறார். ஷிரஹா சித்வா சத்ய, தன்னுடைய தலையை அறுப்பதற்கு உடனே பரமேஸ்வரன் பிரத்யட்சமானார். புரகரம் புறத்தகா உபஸ்தாபிய பரமேஸ்வரன் அங்க பிரத்யட்சமானார். பிரத்யட்சமாயி என்ன சொல்றார்? இவன் கேட்கிறான், நான் யார் தள்ள கை வைக்கிறேனோ அவர் உடனே மாண்டு விட வேண்டும். என்னது இப்படியே நினைச்சிட்டு எல்லார் தலையும் நான் போய் கை வச்சுட்டே இருப்பேன், அத்தனை பேரும் செத்து போயிடுவார். எவ்வளோ நல்ல எண்ணம் பாருங்க. யாருக்கு நல்லது பண்ணோங்கிற நல்ல எண்ணம் இல்லை, தான் மட்டும் இருக்கணும், அடுத்தவா தலையெல்லாம் கை வைக்கணும். என்ன பண்ண, நான் தலையில் கை வைப்பதால் மரணம் உண்டாக வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். சிரஸ்ய கரதானேன், நான் சிரசில் கை வச்சேன்னா மரணம் உண்டாகணும் அப்படிங்கிறத கொடியதுமான வரம் அப்படின்னு இவரே சாதிக்கிறார். ரௌத்ரம் அவை, ரொம்ப கொடியதுமான வரம் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்தில். அந்த கொடிய வரத்தை அவன் பெற்றான் அப்படிங்கிறார். அவனுக்கு நற்புத்தி எப்படி வரும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்து போடுறார் பட்டத்திரி. அவன் அசுர குணத்தை அடைந்து விட்டான் அல்லவா, அவனுக்கு நற்கதி எங்கிருந்து வரும்? இப்போ இவர் வரத்தை கொடுத்துட்டார். வரத்தை கொடுத்த உடனே அவன் சும்மா கொடுத்தானா சிவன்? இல்லையே, இவ்வளவு நாழி டிலே பண்ணி தான் கொடுத்தார். அவன் தன்னையே வேற வழியே இல்லாம தன்னையே அழிச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்றச்சே வேற வழி இல்லை, அவன் ஆசைப்படுறான், தன்னை வேண்டுறான், அப்போது அவனுக்கு கொடுக்க வேண்டியது தானே நியாயம். சரி போ, நீ என்ன கேட்குறியோ அதை நான் கொடுத்துட்றேன். ஏன்னா பக்தன் இதுதான் மூணு பேருக்குமே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதை சில பேர் மைனஸாக சொல்கிறேன், எனக்கு அது மைனஸாக தோணலை. சிவன் அருளியதில் என்ன தப்பு? ஒரு பக்தன் வேண்டான் இல்லையா? ஏன்னா ஒரு பக்தன் எனக்கு இது வேணும்னு கேட்கச்சே அது எஸ்ன்னு கொடுக்கறது தானே அவ இருக்கா. அது சிவனா இருந்தாலும் விஷ்ணுவா இருந்தாலும் பிரம்மாவா இருந்தாலும் பக்தன் வேண்டச்சே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லுவாளா? கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாளா? ஏன்னா அவன் எப்படிப்பட்ட வரம் வேண்டுவான்னு இவர்களுக்கு தெரியும், அதை எப்படி சமாளிக்கலாம்னு அவர்களுக்கு தெரியும். அதனால தானே அவன் மேல உட்கார்ந்துருக்கா. மோட்சத்தையே கொடுக்கக்கூடியவர்கள் தானே. அதனால பக்தனுக்கு வேண்டியதே அவர்கள் கொடுப்பதுதான் அவர்கள் கடமை. அதே மாதிரி தான் பரமேஸ்வரன் சிவனும் இவனுடைய பரம பக்தனான விருகாசுரனுக்கு அந்த அனுபவத்தை அதை கொடுத்தார் அப்படிங்கிறார். கொடுத்ததுக்கு அப்புறமா நிகழ்ந்தது என்ன அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல பட்டத்திரி சொல்றார். அத ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது பாருங்க. எஸ்ய எஸ்ய கரம் சீர்ஷிணி தாஸ்யே ச மிரியதாம் இதி. அதாவது யார் யார் தலையில நான் கை வச்சாலும் உடனே அடுத்த வினாடியே அவர்கள் மரிக்க வேண்டும், இந்த உலகத்திலிருந்து அவர்கள் செல்ல வேண்டும், உலகத்தை விட்டுவிட வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். எவ்வளவு நல்ல வரம் பாருங்க. இதற்கு அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார். மோக்தாரம் பந்த முக்தோ ஹரிண பவதி ஹரிண வதிரிவ பிராத்ரவது சோ அத்தஹ ருத்ரம் தைத்யா பீத்யா ஸ்மதேவோ தசி திஷி திஷி வலதே பிருஷ்டதோ தத்த திருஷ்டி தூஷ்ணீகே சர்வலோகே தவ பதம் அதி அதிரோக்ஷ அந்த முத்வீக்ஷ சர்வம் தூராதே வாக்திரஸ்துவம் வடு வடு வபுஷா திஸ்திஷே தானவாய. அவன் அப்படியே ஒரு பெரிய ஒரு பெரிய ஜூக்குள்ளே ஒரு ஒரு நாலு கட்டடத்துக்குள்ளே நாலு சுவருக்குள்ளே சுற்றி வரக்கூடிய சிங்கத்தை காட்டிலே அவிழ்த்து விட்டால் அது எப்படி ஒரு தலை நிமிர்ந்து ராஜகம்பீரமாக திமிரோடு கட்டழித்து விட்டவனேயே சோதிக்க நினைக்குமோ அதை போன்று இந்த சிங்கம் மாதிரி இருக்கான். மோக்தாரம் இவ, தன்னை அவிழ்த்து விட்டவனையே பின்தொடர்வது போல் சிம்ஹா ஹரிணிபதி, ஒரு அவிழ்த்து விட்டப்பட்ட சிங்கம் எப்படி இருக்கான், பரமேஸ்வரனை பின்தொடர். இவன் கொடுத்துட்டு போயிட்டானே, இவனுக்கு தான் வரம் கிடைச்சு விட்டேன்னு பரமேஸ்வரன் பின்னாடியே போறான். என்னடா இது, அவர் போயிட்டே இருக்கார், பின்னாடி பார்த்தா அவர் நிழல் வந்துட்டே இருக்கு. நாம தான் வரம் கொடுத்துட்டோமே, இன்னும் அவன் எதுக்கு பின்னாடி வரான், அவன் ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியதானே, நம்ம நம்ம வேலையை பார்க்கமே பார்ப்போமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற பரமேஸ்வரன் திரும்பி பார்த்தா இவன் வந்துட்டு இருக்கான். டக்குன்னு யோசிக்கிறார் ஒரு செகண்ட்ல, ஆஹா நாம கொடுத்த வரத்தை நம்ம கிட்டே சோதிக்க வரான். அவருக்கு தெரியும் இல்லையா என்னன்னு, என்ன செய்ய போறாங்கிறது அவனால் உணர முடியும் இல்லையா. அதனால ஒரு சிறு பயம் உண்டார்தான், ஒரு சிறு பயம், பீத்தியாக அப்படிங்கிறார். அந்த அசுரனை பார்த்த பீதி அவருக்கு வந்துட்டு இருக்கான். உடனே என்ன பண்றார், கொஞ்சம் கொஞ்சமா இந்த சினிமாவில் பார்ப்போமே அந்த மாதிரி முதல்ல ஒரு நாலு ஸ்டெப்பு வேகமாக எடுத்து வைக்கிறது, அடுத்து இன்னும் வேகமாக எடுத்து வைக்கிறது, அடுத்தது ஓட ஆரம்பிக்கிறது, அதை ஊர் பூரா திரிய ஆரம்பிக்கிறது. இந்த லெவலுக்கு வந்துட்டார். எப்படி காகாசுரனை ராமபிரான் மடியில படுத்துட்டு இருக்கச்சே அவன் செய்த தவறுக்காக வேண்டினாலோ அந்த காக்காசுரனை துரத்தி கொண்டு சக்கரம் எப்படி போச்சோ, அப்பொழுது காக்காசுரன் எப்படி ஓடினானோ அந்த மாதிரி நான்கு திக்குகளிலும் திஷா திஷா பலதேசம், எல்லா பக்கத்திலும் திஷி திஷி பலதேரம், எல்லா திசைகளிலும் ஓடி திரிகிறாராம் சிவன்.